ஏப்பா எதையும் பாரபட்சம் பார்க்காம பண்ணுப்பா அப்படின்னு நம்ம கேட்டு வளர்ந்துருப்போம். அந்த 40 வேண்டா விருந்தாளிகளில் 20வது நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தா மிஸ்டர் பாரபட்சம். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 28வது வசனம். பாரபட்சமும் பாவமும். பாரபட்சம் ஒரு பாவம். அதை குடும்பத்தில் காட்ட வேண்டாம், ஆலயத்தில் காட்ட வேண்டாம், ஊழியத்தில் காட்ட வேண்டாம். பாரபட்சம் தேவ செயலுக்கு, தேவ சாயலுக்கு, தேவ குணத்திற்கு, தேவ திட்டத்திற்கு, தேவ வார்த்தைக்கு எதிரானது. பாரபட்சம் இல்லாது எல்லா பாவிகளுக்காகவும் தன்னை பலியாய் தந்தவருடைய பிள்ளைகளாய் நாம் இந்த பாவத்தை செய்ய வேண்டாம். பாரபட்சம் பார்க்காமல் பரிசுத்தருக்காய் அந்த பரம அழைப்பில் உண்மையாயிருந்து பணிவிடை செய்து வருவோம். அந்த வேண்டா விருந்தாளியை நம்மிடத்திலிருந்து விலக்குவோம்.
சொல்லி பாட ஆசைதான், உம்மை என்றும் சொல்லி பாட ஆசைதான், சொல்லி வர ஆசைதான், உம்மை எங்கும் சொல்லி வாழ ஆசைதான். இயேசுவே, நீர் செய்த அற்புதங்கள் ஏராளம். அது ஒண்ணு ஒண்ணா எண்ணி எண்ணி சிந்தனைகள் பண்ணி பண்ணி சொல்லி வர ஆசை.